ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பருப்பு என்னென்ன பருப்பு எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அரை கிளாஸ் துவரம் பருப்பு, அரை கிளாஸ் கடலை பருப்பு எடுத்து, அதாவது நூறு கிராம் அளவுக்கு ரெண்டும் ஈவனாக எடுத்து நான் ஊற காலையில் காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோம்னா, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா நான் சின்னதாக இருக்கிறதுனால எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு மூணு மிளகா எடுத்துங்க. கூடவே கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு எடுத்து நான் கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு, அது கூடவே நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பருப்பையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொர கொரன்னு பருப்பை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் தான் நம்ம அந்த உருண்டைக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அது கூடவே என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சின்ன சால்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கி சேர்த்துங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துங்க. எல்லாமே சேர்த்து ஒன்றா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம நம்ம ஒன்றா பிசைஞ்சு எடுத்து அதை சின்ன சின்ன உருண்டைகளாக நமக்கு தே சை தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டையை நல்லா டைட்டாக பிடிக்காமல் ரொம்ப லூஸ் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நம்ம அதை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துகிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பானையில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு தான் எடுத்துக்க போகிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உருண்டையை நம்ம டேரெக்டாக குழம்புல போடும்போது உடையாமல் இருக்கும். சில பேருக்கு வந்து அது செய்யும்போது என்ன செய்யும், குழம்புல கரைஞ்சி போயிடும். அதனால நீங்கள் வந்து இட்லி பானையில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா போதும். அந்த உருண்டை வந்து குழம்புல போடும்போது கரையாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லு எடுத்து அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாம் நல்லா வதக்கி எடுத்த பிறகு நம்ம ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சாக்கா அது நல்லா வெந்துடும் தக்காளி. இப்போ நம்ம அது கூடவே என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் காரத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு பார்த்திங்கன்னா, நமக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கங்க கரெக்டாக இருக்கான்னு. புளிப்பு கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துங்க. இப்போ உருண்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். உருண்டை பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் தான் வச்சுருந்தா நல்லா வெந்துடுது. இதை வந்து நம்ம குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம அது கூடவே உருண்டையும் சேர்த்துக்கலாம்.
எல்லா உருண்டையும் சேர்த்த பிறகு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அதை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. மூடி வச்ச பிறகு நம்ம அது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. நல்லா உருண்டையெல்லாம் கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நீங்கள் இதுமாரி வேக வச்சு எடுத்து செய்யும்போது உருண்டை எதுவுமே கரையாது. டேரெக்டாக குழம்புல போடும்போது சில பேர் கரையாமல் இருக்கும், சில பேர் கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் வேக வச்சு போட்டுட்டிங்கன்னா கரையாமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.